ஏ தேன்மொழி, நீ அங்கிருந்து கோபப்பட்டா எந்திரிச்சு வந்த?
ச்சே, ச்சே, இல்ல தருணே.
அப்பயே அப்படி விடுக்குன்னு எந்திரிச்சு வந்த? விக்கி மனசு கஷ்டப்படும்ல.
ஐயோ, அவங்கள இன்சல்ட் பண்ணுங்கக்காக நான் எந்திரிச்சு வரல.
சரி, ஒரு வாழ்த்துதல் சொல்லிட்டு வந்திருக்கலாமே.
எப்படி தருண் சொல்ல முடியும்?
சொல்லணும் தேன்மொழி, சொல்லணும். அதுதான் உண்மையான நல்ல குணம். அன்னக்கிளி பாட்டிக்கிட்ட இத்தனை வருஷமா இருக்க, இதை கூட படிச்சுக்க மாட்டியா?
அப்படி இல்ல, அவங்க இருந்த இடத்துல.
இங்க பாரு, மீனாக்கா ஒன்னும் அப்படி கிஷோர் பதவியை பறிச்சு அப்படி விக்கிட்ட கொண்டு கொடுக்கல. கிஷோர் நிரந்தரமா இந்த பதவியில இருக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாரும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன சொல்ற?
ஆமா, இந்த மாதிரி கூடின போஸ்ட்ல எல்லாம் ரொம்ப நல்லவன் தான் இருக்கணும். இந்த விக்கிற மாதிரி ஆட்கள்லாம் வந்தது மக்களோட நிலைமை என்னத்துக்கு ஆகுறது? கிஷோர் தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டானே தவிர ஒத்த ரூபா யாருக்கிட்டையும் லஞ்சமும் வாங்க மாட்டான், அநியாயமா கேஸ கொண்டு போக மாட்டான். அவன் வேலையில அவன் கரெக்டா இருப்பான். இந்த மாதிரி ஆட்கள் கையில தான் இந்த மாதிரி பதவி எல்லாம் இருக்கணும். தற்சமயத்துக்கு தான் அவங்கிட்ட இருந்து அந்த பதவியை வாங்கியிருக்கு. ஏன்னா பொண்ணு தர எந்த தப்பு செய்யாதவன். அவன் இந்த சிக்கலை சிக்க வச்சதே கிஷோரே. அந்த குற்றமற்றவனா வெளியில கொண்டுட்டு வரணும். அதுக்கு அந்த பதவி விக்கி கிட்ட போகணும். அதுக்கான வேலை தான் இது.
வருத்தப்படல, என் இடத்துல எந்த பொண்ணா இருந்தாலும் இப்படிதானே இருப்பாங்க.
இருக்கக்கூடாது தேன்மொழி, நீ இருக்கக்கூடாது. மத்தவங்களுக்கு என்ன நியாயம் தருமோ தெரியாம போகட்டும், ஆனா நாம அப்படி இருக்கக்கூடாது. மனசாட்சிக்கு பயப்படணும். இன்னைக்கு கிஷோர் செஞ்ச தப்புனால்தான் பொண்ணுத்துறை இந்த நிலைமை வந்து நிக்கிறான். பொண்ணுத்துறை நேர்மையானவன். ஒரு நேர்மையான மனுஷனுக்கு இதான் தண்டனைனா அப்புறம் எவ்வளவு நேர்மையா இருக்க மாட்டான் அந்த உலகத்துல.
சரிதான், நீ சொல்றது சரிதான்.
தன்னோட இந்த நிலைமைக்கு கிஷோர் தான் காரணம்னு தெரிஞ்சும் அவனை அதே பதவியில வச்சு பார்க்கணும்னு நினைக்கிறான் பாரு, அவன் தான் பொண்ணுத்துறை. பொண்ணுத்துறை நினைச்சிருந்தா தன்னை நிரூபிச்சுட்டு கிஷோர காலத்துக்குள் ஜெயில தள்ளிருக்க முடியும். பொண்ணுத்துறையால அது முடியும், அவனால ஈஸியா முடியும். ஆனா பொண்ணுத்துறை அதை பண்ணல. ஏன் சொல்லு?
ஏன்?
எல்லாம் உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் தான். கிஷோரை நம்பி ஒரு பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கா, அவனுக்காக ஒரு குடும்பமே இருக்குன்னு தெரிஞ்சுதான் அத்தனை வலியும் வேதனையும் தனக்குள்ள வச்சுக்கிட்டு ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். எந்த தப்பும் செய்யாம அவன் ஓடி ஒளின்னு அவசியமே இல்ல. இப்படி ஓடி ஒளியறதே அவனுக்கு எவ்வளவு பெரிய வேதனை தெரியுமா? அவனுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை தெரியுமா?
ஐயோ, நான் சத்தியமா ஏதோ தப்பா நினைக்கல.
நீ வாழ்த்து சொல்லிருக்கணும், விக்கிக்கு வாழ்த்து சொல்லிருக்கணும். இப்படி விடுக்குன்னு எந்திரிச்சு வந்தது தப்பு. விக்கியும் பேராசை பிடிச்சி இந்த பதவிக்கு வரல. அவன் சும்மா இருக்கும்போது இந்த பதவியை கொடுத்தாலே அவன் வாங்கிருக்க மாட்டான். ஏன்னா அவன் கேரக்டர் அப்படி. மனசுல ஒரு துளி ஆசை இல்லாம தான் இந்த பதவியை ஏத்திருக்கான். பொண்ணுத்துறைக்காக அவனை எப்படியாவது விடுவிக்கணும். அவன் இந்த போஸ்டுக்கு வந்தாதான் அவனால நிரூபிக்க முடியும். அதுக்காக தான் வந்திருக்கான். நீ விடுக்குன்னு எந்திரிச்சு வர.
சாரி சாரி தருண்.
அவன் அதை பெருசா எடுத்துட மாட்டான். அவனுக்கு அவமானப்படுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என்ன இதெல்லாம் யாருக்காக பண்றோமோ அவங்களே இப்படி நடந்துக்கிட்டா? விக்கி நினைச்சிருந்தா அவனை நம்பி வந்திருக்காள் ஆனந்தி, அவளை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி வாழ ஆரம்பிச்சிருப்பான். அதை பண்ணல. பாதி உன் மேல உள்ள இறக்கத்தினாலதான். கிஷோருக்காகவே இங்க ஒரு பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்காங்கக்காக தான் எல்லாரும் அவரவர் வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தியாகத்தை கூட புரிஞ்சுக்காம நீ பாட்டை விடுக்குன்னு நினைச்சு வார. மீனா கட்டையா சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. மீனாக்கா சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது தெரியுமா?
நாய் ஓட்டம் பேய் ஓட்டம் யாருக்காக? உன் கிஷோருக்காக. தம்பின்னு கூப்பிடுற அந்த பொண்ணு துறைக்காக. தான் பெத்த பிள்ளைங்களுக்கு பிரச்சனை, அதுக்கு கூட இன்னும் போகல, அத கூட இன்னும் என்ன யாதுன்னு கேட்கல. உன் கிஷோருக்காக தான் போய் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி மத்தவங்க தியாகத்தை அலட்சியம் பண்றது தப்பு தேன்மொழி. நீ என் ஃப்ரெண்டுங்கனாலதான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. பார்த்தேன், ஆனந்தி கிட்ட நீ மூஞ்ச தூக்கிட்டு தான் உட்கார்ந்து இருந்த, நான் பார்த்தேன். சொல்ல போனா அந்த பொண்ணு உனக்காக தியாகம் பண்ணிட்டு தான் உட்கார்ந்துருக்கா.
என்ன சொல்ற?
ஆமா, அந்த பொண்ணு நினைச்சிருந்தா விக்க கூட்டிட்டு போய்கிட்டே இருந்திருக்கலாம். ஏன்னா விக்கி அவளுக்கு சொந்தமானவன். இப்படி இன்னொருத்தனுக்காக ராப்பகலா ஓடணும்னு அவசியம் இல்ல. விக்கி 2 நாளா ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் தெரியும், அந்த ஜெயில இருக்கிறதுக்கு காரணம் இந்த கிஷோரனும் தெரியும். அவ விரும்பினவன ஸ்டேஷன்ல வச்சது நீ விரும்பினவனு தெரிஞ்சும் உன்கிட்ட அந்த பொண்ணு சகஜமா தானே பேசிக்கிட்டு இருந்தா. ஆனா நீ அந்த பொண்ணு கிட்ட மூஞ்ச தூக்கிட்டு உட்கார்ந்துருக்க.
ஐயோ சாரி தருண், நான் அதுக்காக இல்ல.
பாரு தேன்மொழி, அந்த பொண்ணு ரொம்ப தியாகம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கு, அலட்சியப்படுத்திடாத. இப்ப கூட நீங்க வேலையை முடிச்சிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ ஏன் என்ன பண்ணிருப்ப? இங்க பாரு, எல்லா தப்பும் பண்ண கிஷோர் இன்னைக்கு உன் கூட இருக்கான். ஆனா எந்த தப்புமே செய்யாத பொண்ணு தர கூடயும் ஆதிரா இல்ல, எந்த தப்பும் செய்யாத விக்கி கூடயும் ஆனந்தி இல்ல. ஆனா இப்பவும் கிஷோர் உன் கூட தான் இருக்கான். எப்படி பார்த்தா இப்ப நீ தான் இறங்கி எல்லாத்துக்கிட்டையும் போயிருக்கணும். திமிரு ஆணவம் இல்ல, ஆனந்தி ஒன்னும் படிக்காதவா இல்ல, அதை புரிஞ்சுக்க. அவகிட்ட எந்த கருவமும் இல்ல. அவ குணம் தான் அந்த முரட்டு பைய விக்கிய கூட மாத்தி வச்சிருக்குது. பேசிக்காவே கிஷோர் ரொம்ப நல்லவன், மாத்திராத.
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்க. அவ எனக்காக தியாகம் பண்ணிட்டு உட்கார்ந்திருக்கா. நான் அவ ஏதோ என்ன நக்கலா பேசிட்டானே மூஞ்சி தூக்கிட்டு உட்கார்ந்துட்டானே.
இரு இரு, யாரும் இருக்காங்களான்னு பாக்குறேன். அங்கே நில்லு. பாத்து வா, பாத்து வா.
அதெல்லாம் எனக்கு யார தெரியும்.
அதானே. சரி, இனிமே தனியா இங்க லாந்தாதானே? பாரு, நான் இல்லாம வெளியில எங்கேயும் தனியாலாம் போக வேண்டாம். இப்ப சூழ்நிலை சரியில்லாம இருக்குது, தனியா எங்கேயும் போய்கிட்டு இருக்காத.
ஏன் நீங்களும் இங்கே இருக்க வேண்டியதானே?
இல்ல, நான் இங்க இப்ப இருக்க முடியாது. எல்லாரும் கீழே தான் இருப்பாங்க, பாத்து போ.
சரி, அப்பா எப்ப வருவாங்கன்னு நீங்க சொல்லவே இல்ல.
இன்னைக்கு சாயங்காலம் அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாம வந்துருவாங்க, சரியா? ஒத்தையில கோட்டர்ஸ்க்கு போனேன் அங்க போனேன்னு எங்கேயும் போய்கிட்டு இருக்காத, சரின்னு சொல்லு.
சரி.
நீ சொல்றதை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. பாரு, நான் இல்லாம நீ எங்கேயும் போக கூடாது.
அது எப்படி இங்க இல்லாம போவேனா? நான் இனி வீட்டை விட்டே போக மாட்டேன், போதுமா?
சரி, நான் கிளம்புறேன்.
கிளம்புறீங்களா?
ஆமா, சரி கிளம்புறேன். சரி கிளம்புறேன். புரிஞ்சுக்கிட்டா சரிதான். சரி, நான் கிளம்புறேன்.
சரி.
அவ்வளவுதானா?
வேற என்ன?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஒண்ணும் இல்ல, நான் கிளம்புறேன்.
பாய்.
பாய், நீ உள்ள போ.
சரி, சீக்கிரம் வந்துருங்க.
சரிம்மா, நீ உள்ள போ.
மெதுவா பார்த்து.
திட்டம் போட்டு நீ திருடாதே, எட்ட நின்னு நீ வருடாதே, கட்டெரும்பு போல் நெருடாதே, மனம் தாங்காதே தாங்காதே, வானவில்லின் கோலம் நீ அம்மா, என் வானம் தாண்டி போனதெங்கம்மா, காதல் இல்லா ஊரு எங்கடா, என கண்ண கட்டி கூட்டி போங்கடா.
நீங்க சீக்கிரம் என்ன தேடி வருவீங்கன்னு எனக்கு தெரியும். பழைய பொண்ணு தெரிய நான் உங்களை பார்க்கணும். அந்த கம்பீரமான நேர்மையான தைரியமான பொண்ணு தெரிய நான் பார்க்கணும். ஆனா நீங்க இதெல்லாம் யாருக்காக செய்றீங்கன்னு தான் எனக்கு புரியல. உங்களுக்குன்னா என் நேரத்துக்கு நீங்க ஏதாவது பண்ணிருப்பீங்க. இது உங்களுக்கு இல்ல, எனக்கு ஏதோ புரியுது, ஆனா புரியல. ஆனா நீங்க ரொம்ப நல்லவங்க, அது மட்டும் எனக்கு தெரியும். நல்லவங்களை பார்த்திருக்க, ஆனா ரொம்ப நல்லவரை பார்த்ததில்லை உங்களை பார்க்காத வரைக்கும். உண்மையில நான் அதிர்ஷ்டக்காரியா இல்ல துரதிருஷ்டசாலியான்னு தெரியல. காலம்தான் பதில் சொல்லணும். ஒரு நம்பிக்கை, எந்த சூழல் என்னை விட்டு போக மாட்டீங்கன்னு நம்புறேன். ஏன்னா என் ராசி அப்படி, வர மாதிரி வரும், ஆனா போயிரும். அதான் பயமா இருக்கு, பயமா இருக்கு. ஆனா உங்களை மட்டும் நான் இழந்துட்டா நான் இந்த உலகத்துல வாழ்றதுல அர்த்தமே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் சத்தியமா வாழ மாட்டேன். என்னால உங்களை இன்னொரு பொண்ணு கூட நினைச்சு கூட பார்க்க முடியல. அந்த தண்டனை மட்டும் எனக்கு கொடுத்துறாதீங்க. உங்க கூடயே இருக்கணும் போல இருக்கு. அது என்னமோ தெரியல, நீங்க என் கூட இருந்தா எனக்கு எந்த பயமும் இருக்க மாட்டேங்குது. போங்க, என்னை விட்டுட்டா போறீங்க, போங்க.
இங்க பாரு,
நீங்க போகலையா?
நான் திடீர்னு விட்டுட்டு போனா நீ எப்படி வருத்தப்படுவேன்னு எனக்கு தெரியும். அதான் போதுக்கு மனசு இல்ல,
நான் ஒன்னும் தேடலையே.
தேடவே இல்ல.
இல்லையே.
அதான் தானா பேசிட்டு இருந்தியா?
கேட்டுச்சாங்கோ?
ஆமா, நல்லா கேட்டுச்சுது.
அது நான் சும்மா பேசிட்டு இருந்தேன்.
சரி, என் கண்ணை பார்த்து சொல்லு.
மாட்டேன்.
கண்ணை பார்த்து சொல்ல. அதை என்ன பாரு. எனக்கு தெரியும், உன்னை விட்டுட்டு போகும்போதே எனக்கு தெரியும் நீ ஃபீல் பண்ணுவேன்னு தெரியும். அதான் போனேன், மனசு கேட்கல, திரும்ப வந்துட்டேன்.
அப்ப எப்பவும் என் கூட இருப்பீங்களா?
கட்டாயமா இருப்ப.
இப்போ என் கூட இருப்பீங்களா? எனக்கு தனியா இருக்க பிடிக்கல.
இன்னைக்கு சாயங்காலமே உங்க அப்பா வந்துருவாங்க, எல்லாம் சரியாயிரும்.
உங்ககிட்ட ஒன்னு சொல்லவா?
என்ன?
நீங்க என் கூட இருந்தா எனக்கு எந்த பயமும் இருக்க மாட்டேங்குது. நீங்க கொஞ்சம் விலகி போனாலும் எனக்கு பயமா இருக்குது.
ஐயா, அப்பெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ அப்பெல்லாம் ஒண்ணும் பயப்படலாம் வேண்டாம். நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். உன்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட நான் விலகல. எப்பவும் நான் உன் கூட தான் இருக்கேன். அதனால நீ எப்பவும் சந்தோஷமா இரு, பயப்பட வேண்டாம். ஏ இங்க பாரு, எப்பவும் நான் உன் கூட தான் இருக்கேன். இங்க பாரு, தைரியமா இரு. கீழே போ, எல்லாரும் இருக்காங்க, ஜாலியா பேசு, நல்லா சாப்பிடு, நல்லா ஓய்வெடு, சந்தோஷமா இரு. நான் உன் கூட தான் இருக்கேன்னு நினைச்சுக்க.
அப்ப நீங்க இங்கதான் இருப்பீங்களா?
உன் கூட தான் இருக்கேன், சந்தோஷமா இருப்பல்ல?
நீங்க என் கூட இருக்கதா இருந்தா நான் சந்தோஷமா இருக்கேன்.
உன் கூடயே தான் இருக்க, இப்ப சந்தோஷமா இருப்பல்ல?
நீங்க கூட இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால நான் சந்தோஷமா இருப்பேன்.
உன் கூடயே தான் இருக்க, எப்பவும் உன் கூட தான் இருப்பேன்.
சரி, அப்ப நான் கீழே போய் கரெக்டா?
சரி.
ஆனா நீங்க இங்க இருந்து போக கூடாது.
சரி, நீ போ, நான் இங்கே இருக்கேன்.
நிஜமா? சத்தியமா?
பேசுறது நான் அழகா தான் இருக்கு. சரி கீழே போ, நான் இங்கே நிக்கிறேன், போ. ஏற்கனவே உன்னை வலை வீசி தேடிட்டு இருக்காங்க மீனக்கா. உன்னை நான் இன்னும் கொண்டு ஒப்படைக்கல, விக்கிக்கு தான் அடி விழும், போ.
அவனுக்கு தான் thanks சொல்லணும்.
ஏய், அவன்னு சொல்ற?
ஏன்
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
எனக்கு அப்படிதான்.
சொல்லக்கூடாது, புரியுதா?
அப்பாவும் இப்படிதான் சொல்றாங்க.
இங்க பாரு, உன்கிட்ட சரி இப்ப வேண்டாம். சரி நீ கிளம்பு.
என்னமோ சொல்ல வந்தீங்க?
இல்ல இல்ல, நீ கிளம்பு.
சரி, பாய்.
பாய். அப்பா, உண்மையை சொல்ல பார்த்தேன், நல்ல நேரம். இவளுக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இல்ல, இப்போ வேண்டாம். நீ இப்ப சந்தோஷமாவே இரு, உனக்கு எந்த பாரமும் வேண்டாம். பாரு, 2 நாள் கழிச்சுதான் வருவேன், 2 நாள் பார்க்க முடியாது.
பரவாயில்லைங்க, வேலையில கவனமா இருங்கண்ணே.
உனக்கு ஒன்றும் வருத்தம்லாம் இல்லையே?
எங்க வீட்டுல இருக்கும் போது எவ்வளவு கஷ்டப்பட்ட பாக்கிறதுக்கே, எங்க பக்கத்துலயே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நீங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, நான் இங்க சந்தோஷமா தானே இருக்கேன்.
இங்க எல்லாரும் உன்னை நல்லா பாத்துக்கிட்டாங்களா?
பாத்துக்கிட்டாங்களா? இது என் வீடு மாதிரியே எனக்கு ஃபீலா இருக்குங்க.
இங்க இருக்கவங்களாம் நல்லவங்க தான், இருந்தாலும்
நான் பாத்துக்கிட்டேங்க.
விட்டுட்டு வந்துட்டு 2 நாளா விட்டுட்டு போறேன்னு.
ஐயோ ஏங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
எப்படி பதவி இருக்கிறதுக்கு நான் சென்னைக்கு தான் போகணும். அங்க எந்த ஆர்டர் வாங்கிட்டு அப்புறமா மொத்த கையெழுத்து, முக்கியமான வேலை இருக்கு, அதுதான் போட போறேன்.
ஆல் the பெஸ்ட்ங்க.
Thank you. இந்த சிரிச்ச முகத்தை பார்த்துட்டு போறேன்ல, எல்லாம் நல்லதா நடக்கும். சரி, 2 நாள் ஆகும்.
அதுக்கு
இல்ல சொன்னேன்,
ஒழுங்கா போயிருங்கன்னு சொன்னேன்.
இல்ல 2 நாள் ஆகும் பாத்துக்க.
உங்களை ஏய் விக்கி, சீக்கிரம் வர போறியா இல்லையா?
வந்துட்டேன்க்கா. சிரிக்கவா செய்யற? வந்து இருக்கு உனக்கு. சிரிக்காத.
டேய் விக்கி,
ஐயோ வந்துட்டேன்க்கா.
டாடா.
டாட்டாவா? இரு.
ஆனந்தி வா தென்மொழி. சாரி ஆனந்தி. ஏய், எதுக்கு ஒரே வீட்ல இருந்துகிட்டு சாரி கேக்குற? நாமெல்லாம் ஒரே வீட்டு பிள்ளைங்க, எதுக்கு சாரி கேக்குற? இல்ல, நீ நக்கல் பண்ணதுக்கு நான் மூஞ்சி தூக்கிட்டு உட்கார்ந்திருந்தேன்ல. என்ன யாருக்கு தான் கோவம் வராது? நானும் கொஞ்சம் லூஸ் தனமா தான் பேசிட்டேன். கஷ்டப்பட்டு படிச்சிருக்க, அதை அலட்சியம் பண்ணி பேசினா யாருக்கு தான் கோவம் வராது? உன்னை போய் நான் தப்பா நினைச்சிட்டேனே. சாரி ஆனந்தி. இப்பதானே சொன்னேன், நமக்குள்ள சாரி எல்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ஒரே வீட்டு பிள்ளைங்க, நமக்குள்ள சாரி எல்லாம் வேண்டாம். சின்ன சின்ன சண்டை சச்சரவெல்லாம் வரதானே செய்யும். எப்பவும் ஒன்னா ஒற்றுமையாவே இருந்தாலும் போர் அடிக்கும்ல. சண்டை போட்டு சண்டை போட்டு சேர்ந்தாதான் நமக்கும் நல்லா இருக்கும். எனக்கு ஒண்ணு இப்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ஆனந்தி. ஃபர்ஸ்ட்ல எனக்கு ஒண்ணு அவ்வளவு பிடிக்கல, இப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு முத இருந்தே உங்களை ரொம்ப பிடிக்கும். எப்படி? அத்தையும் மாமாவும் எங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்திருந்தாங்கல்ல, அப்ப உங்களை பத்தி தான் பெருமையா சொல்லிட்டே இருந்தாங்க. என்ன பத்தியா? ஆமா, நீங்க டாக்டருக்கு படிக்கீங்கல்ல, அத ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, இந்த வீட்டுல படிப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறாங்க, அவங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும்னு. என்ன துரதிர்ஷ்டம், நான் படிப்ப நிப்பாட்டி 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப நினைக்கிறேன் நானும் படிச்சிருக்கலாமோன்னு. நிஜமாவே அத்தையும் மாமா என்ன பத்தி தான் பேசுனாங்களா? மூச்சுக்கு முன்னூறு நேரம் உங்களை பத்தி தான் பெருமையா பேசுனாங்க. சரி திருமலி, நீ உட்கார்ந்து படி, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துருவாங்க. காஃபியாவது டீயாவது கொடுக்கணும்ல, நான் போட்டுட்டு இருக்கேன். உனக்கு எதுவும் வேணுமா? இல்ல, நீ உட்காரு, நான் வேலை செய்யறேன். வேண்டாம் வேண்டாம், நீ படி, நான் போட்டுட்டு வரேன். நான் சும்மா தானே இருக்கேன். இல்ல, இன்ன வரைக்கும் நான் இந்த வீட்ல அதெல்லாம் பண்ணணும்னு கூட நினைச்சு கூட பார்க்கல. நான் எவ்வளவு பெரிய தப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கேன். இல்ல, நீ இரு, நான் போய் போட்டு கொடுக்கறேன். இல்ல இருக்கட்டும், நான் உன்னோட மூத்தவ தானே, சொன்னா கேளு. நீ இரு, நான் போட்டுட்டு வரேன். அப்படியே எனக்கு ஒரு கூலா ஒரு காப்பி போட்டுருங்க. அம்மையார் எங்க போயிட்டு வரீங்களா? அது என்ன கூலா காப்பி? ஏன்னா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஓ அப்படியா? அவ ஆளை பார்க்க போயிருக்கால, அதனால ஒரு மார்க்கமா தான் இருப்பா. உங்களுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் தெரியும். நீ என்ன ஒத்தையிலியா வந்த? எனக்கு தான் பக்கத்துல விட்டா கூட வீட்டுக்கு வர தெரியாதே. அப்படின்னா அவங்க தான் விட்டுட்டு போனாங்களே. நிஜமாவா? சத்தியமா. இப்பதான் ஓட்ட பிரிச்சு உள்ள இறக்குனாங்க. எந்த ஓட்ட? மேல மொட்டை மாடி. எப்படி வந்தீங்க? சத்தியமா எனக்கு தெரியாது, நான் எப்படி வந்தேனே எனக்கு தெரியாது. ஹெல்மெட்டை போட்டு மூடி கொண்டு வந்துட்டாங்க.
ஹெல்மெட்டை கழட்டிட்டு பார்த்தா வீட்டுக்குள்ள நிக்கிறேன். ஒருவேளை நான் கனவுல எல்லாம் போயிட்டு வந்திருக்க மாட்டேன்ல? இல்ல இல்ல, நிஜமாதான் போயிட்டு வந்திருக்க. ஒரு மார்க்கமா நிக்கிறியே, எதுவும் ஒன்ன மாதிரி நினைச்சியாக்கும். ஒண்ணு 3 வருஷமா ஒன்னா தானே இருக்கீங்க? 2 நிமிஷம் தான் பார்த்துட்டு வந்திருக்க. அதுக்கு இல்ல, நீ இவ்ளோ ஹாப்பியா இருக்கியே அதான் கேட்டேன். ஏன் அப்படின்னாலும் என்னவா? நடக்கட்டும் நடக்கட்டும். சரி, அண்ணனை வீட்டுக்குள்ள கூட்டிருக்கலாம்ல? வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அண்ணன் நல்லா இருக்காங்கல்ல? ஆ, நல்லா இருக்காங்க. சரி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, கூலா காபி போட்டு கொண்டாங்க பாப்போம். அது என்ன கூலாவே காபி கேட்டுட்டு இருக்க? இவளும் மீனாத்தியும் ஒண்ணு. அப்படின்னா இட்லிக்கு சீனி வச்சு திம்பாங்க, காப்பிய பச்சை தண்ணியா ஆற வச்சு குடிப்பாங்க. அதான் காபி கூலா கேக்குறேன். காப்பிய கூலா குடிப்பாங்களா? உனக்கும் எனக்கு தான் வாமிட் வரும். இவங்க ரெண்டு பேரும் அதை ரசிச்சு குடிப்பாங்க. நிஜமாவே வா, அப்படி குடிச்சாதான் காப்பி குடிச்ச மாதிரி இருக்கும் எனக்கெல்லாம். என்னுடைய அடுத்த தலைமுறையும் வந்தாச்சு. இனி இந்த அன்னக்கிளியை யாராலையும் அசைக்க முடியாது. என்ன அன்னக்கிளியோட ஒரே ஒரு ஆசை, அது மட்டும் நிறைவேறிட்டுனா நான் விட்ட சவாலை நான் ஜெயிச்சிருவேன். இதுதான் என்னுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைங்க. சரி, அப்ப நாம எல்லாம் ஒண்ணு பண்ணலாம். 3 பேரும் சேர்ந்து காபி போடலாம். கரெக்ட். நீங்க காபி போடுங்க, நான் ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்றேன். ஓகே? வேடிக்கை பாரு. <laughs> தமிழ் செம்பகவல்லி, இவன் மீனாவா? அப்ப இன்னும் மீனா குட்டி வரலையே. சீக்கிரம் அன்னக்கிளி வீட்டுக்கு ஒரு மீனா குட்டியும் வருவா. இந்த வீட்டுக்கு மொத மொத மீனா குட்டி எப்படி வந்தாலோ அப்படியே இந்த வீட்டுக்கு ஒரு மீனா குட்டி வருவா.